அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் Vinayagapuram 40 அடி ரோடு Thiruvalluvar Salaiயில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த 40 அடி ரோட்டிலிருந்து 4-5 ஆவது இடம் விற்பனை. 735 ஸ்கொயர் ஃபீட் இடம், CMDA approval உள்ளது, சப்டிவிஷன் உள்ளது. விலை 45 லட்சம் ரூபாய். வாங்க, இந்த 40 அடி ரோடு மற்றும் நமது இடத்தை நேரடியாக பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, Vinayagapuram 40 அடி ரோட்டில் நாம் இருக்கின்றோம். Thiruvalluvar Salai. வாடிக்கையாளர்களே, இந்த Thiruvalluvar சாலையில் அனைத்து விதமான கடைகளும் உள்ளன. வாடிக்கையாளர்களே, இந்த பெரிய ரோட்டிலிருந்து நேரடியாக இடம் வானவன் நகர் 1வது தெரு. இந்த தெருவில் உள்ள பில்டிங்குகள். வாடிக்கையாளர்களே, 20 அடி ரோடு. இந்த இடம் விற்பனை.
வாடிக்கையாளர்களே, மொத்தம் இந்த இடம் 1500 ஸ்கொயர் ஃபீட். அதில் இரண்டாக பிரிக்கப்பட்டது. இன்று இந்த பக்கம் ஒரு பிளாட், அந்த தெருவில் ஒரு பிளாட் விற்பனை ஆகிவிட்டது. இந்த 40 அடி ரோட்டில் நேராக வந்தால் இந்த இடம் விற்பனை. 735 square feet. 735 square feet CMDA approval உள்ளது, சப்டிவிஷன் உள்ளது, வெஸ்ட் ஃபேஸிங் மேற்கு பார்த்தது. விலை 45 லட்சம் ரூபாய், விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, 40 அடி ரோட்டிலேயே, 40 அடி ரோட்டிலிருந்து 4 5வது பில்டிங். மிக விரைவாக வந்து இடத்தை வாங்கி செல்லுங்கள். இடம் ப்ளஸ் வீடு தேவை என்றாலும் ground floor and first floor வீடும் கட்டி தரப்படும். மிக விரைவாக வந்து சூப்பர் இடத்தை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.